பூர்வ ஜென்மத்துடைய பலன் இருந்தால் மட்டும்தான் இங்கே வரும். அவர் கூப்பிட்டு இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறுங்க. ஐதீகம் இது 5000 வருடம் பழமையான கோயிலுங்கிறதுனால இங்கே வந்துட்டு போனாதான் அதை நீங்கள் உணர முடியும். 4 பைரவர் உருவமாகவும், 4 பைரவர் அருவுருவமாகவும், 8 பைரவர் இருக்கிற ஸ்தலம். மாசம் மாசம் தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வந்து தீபம் போட்டு விளக்கு ஏத்துனீங்கன்னா, இந்த அஷ்டமிக்கு ஏத்துனீங்கன்னா அடுத்த அஷ்டமிக்கு அந்த பிரச்சனைகளை, மலை மாதிரி இருக்கிற பிரச்சனைகளையும் அவற்றை நீங்க விட்டுட்டீங்கன்னா பைரவருக்கு ஒரு சூட்சுமம், வேற ஒன்றும் இல்லை. எல்லா பிரச்சனையும் அவற்றை விட்டு விளக்கு போட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனைங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியாம போயிடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பரிகார ஸ்தலமாகவும் இது விளங்கப்படுது. அப்பருக்காக காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. இங்கே மரகதலிங்கம் உண்டு. காலையில 9லேருந்து 9:30 மணி எடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ராகு காலத்துல பூஜை எடுப்போம். அஷ்டமி அன்னைக்கு எப்போதுமே சாயங்காலமா 5லேருந்து 6 மணிக்குள்ள மரகதலிங்க பூஜை பார்க்குறவங்க வரலாம். 64 வகையான சத்துருக்களே இருக்க மாட்டாங்க. 64 வகையான தடைகள் இருக்கா, 64 வகையான நோய் நொடிகள் வராது. இடமன கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் நம்மகிட்ட நியாயமான முறையில இல்லாம அபகரிச்சிருந்தாங்கன்னா பைரவர் விளக்கு போட்டீங்கன்னா தானா வந்துடும். அவர்தான் கடைசி நீதிபதி. அவர் தான். சித்தர்களுக்கெல்லாம் சித்த கடாட்சம் கிடைக்குதுன்னா அவருடைய அருள் இல்லாம சித்த கடாட்சம் கிடைக்காது. பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவமே போற்றி, எந்நாட்டார்க்கும் இறைவா போற்றி. வாழி திருநாகலூரானும் வந்தம்மம் பதம் போற்றி. கோகழி எனையாண்ட என் குலகுருவே போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தியாகராஜா சுவாமி திருக்கோயில் Thiruvaaymoor. இஸ்தலம் சப்த விடங்க ஸ்தலம் சொல்லப்படுகிறது. இங்கே மரகதலிங்கம் உண்டு. காலையில் 9லேருந்து 9:30 மணி எடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ராகு காலத்தில் பூஜை எடுப்போம். அஷ்டமி அன்னைக்கு எப்போதுமே சாயங்காலமாக 5லேருந்து 6 மணிக்குள்ள மரகதலிங்க பூஜை பார்க்குறவங்க வரலாம். மாதம் மாதம் தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வந்து தீபம் போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா, இந்த அஷ்டமிக்கு ஏற்றுனீங்கன்னா அடுத்த அஷ்டமிக்கு அந்த பிரச்சனைகளையும், மலை மாதிரி இருக்கிற பிரச்சனைகளையும் அவற்றை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா பைரவருக்கு ஒரு சூட்சுமம், வேற ஒன்றும் இல்லை. எல்லா பிரச்சனையும் அவற்றை விட்டு விளக்கு போட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனைங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதான் பைரவட்டு. இது 5000 வருடம் பழமையான கோயிலுங்கிறதுனால இங்கே வந்துட்டு போனாதான் அதை நீங்கள் உணர முடியும். இதுல நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது இந்த 7 கோயிலில் மட்டும்தான். இந்த 7 கோயிலில் இங்கே அஷ்ட பைரவர், 4 உருவம் 4 அருவம். மாதம் மாதம் தேய்பிரை அஷ்டமிக்கு 10,000 பேர் இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம்னா ராகுகால பூஜைக்கு 1000 பேர் இருப்பாங்க. இங்கே சத்ரு சம்கார பைரவர், சத்துருக்கள் 64 வகையான சத்துருக்களே இருக்க மாட்டாங்க. அதிசாங்க பைரவர் 64 வகையான தடைகள் இருக்காது. ருரு பைரவருங்கிறது எலும்புக்கும் சதைக்கும் உடையவன். மரண தருவாயில நம்முடைய ஆத்மா அவர்கிட்ட தான் போய் சேரும். எலும்புக்கும் சதைக்குமான 64 வகையான நோய் நொடிகள் வராது. சண்டை பைரவர்னா 8 திக்குகளையும் காக்கக்கூடியவன் அர்த்தம். 8 திக்கிலிருந்து நமக்கு அருளாட்சி புரியக்கூடியவன் அர்த்தம். கபாலங்கிறது இடமன வீடு கோர்ட்டு வழக்கு இதை சாரும். அதாவது இடமன கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் நம்மகிட்ட நியாயமான முறையில் இல்லாமல் அபகரிச்சிருந்தாங்கன்னா பைரவருக்கு விளக்கு போட்டீங்கன்னா தானா வந்துடும். அவர் தான் கடைசி நீதிபதி. அவர் தான். ஊமத்த பைரவர்னா சித்தர்களுக்கெல்லாம் சித்த கடாட்சம் கிடைக்குதுன்னா அவருடைய அருள் இல்லாமல் சித்த கடாட்சம் கிடைக்காது. அவர் நடந்துச்சுன்னா நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அதனால சித்த கடாட்சம்ங்கிறது எம்பெருமான அது ஒரு பைரவர். ஈஷ்ட பைரவருங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு. ஆதி நாள்ல அம்பாள் காளியா இருந்து நடந்து போனா தான் கேரளா. அதனாலதான் கேரளாவில் உட்காந்து ஒரு மாந்திரிகம் பண்ணா உடனே பலிக்கும். அப்ப அம்பாள் காளியா நடந்து போறப்ப பூமாதேவி கொப்பளிக்க ஆரம்பிச்சிட்டாளாம் அம்பாவுடைய உஷ்ணம் தாங்காம. அப்ப தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமான நோக்கி வேண்டாங்களாம், அம்பாள் அது மாதிரி உஷ்ணமா நடந்து போறதுனால கோபமா இருக்கா, அம்பாவுடைய உஷ்ணம் தாங்க முடியல, பூமாதேவி கொப்பளிக்கிறா அப்படி சொல்றாங்களாம். அப்ப சிவபெருமான் எழுச்சி வராராம். அப்ப சாமிக்கும் அம்பாளுக்கும் போர் வந்துட போதும் அப்படின்னு எல்லாருமே பயப்படுறாங்களாம். அப்ப என்ன பண்றாரு, சாமி வந்துட்டே இருக்காரு. ஒரு குழந்தை வடியில சாமி சுடுகாட்டுல படுத்து அழுகிறாரு. அப்ப அம்பாள் நடந்து வந்துட்டே இருக்கா, ஒரு குழந்தை அழுதுன்னு தூக்கி மாவோட தூக்கி அணைச்சிக்கிறா. அப்பதான் சிவபெருமான் தெரியுது. தூக்கி எறிகிறா, அவன் தான் வடுக பைரவன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பிள்ளைங்களுக்கு சித்தி சுவாதீனம் சொல்லுவாங்க. சித்தி சுவாதீனம்னா சித்த பிரம்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரம்மைகளை போக்கக்கூடியவன் அர்த்தம். அவர் தான் பீஷ்ண பைரவர் தான் ஆதி பைரவன். அதனால 4 பைரவர் உருவமாகவும் 4 பைரவர் அருவுருவமாகவும் 8 பைரவர் இருக்கிற ஸ்தலம். இங்கே ரிஷப தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தின்னு 2 தட்சிணாமூர்த்தி உண்டு. இங்கே ரிஷப தட்சிணாமூர்த்திங்கிறது ரிஷபத்து மேலே இருக்கக்கூடியவர். ரிஷபராசிக்காரங்களுக்கு பரிகார ஸ்தலமாகவும் இது விளங்கப்படுது. ஆதி நாளில் பெருமாள் தனக்கு குழந்தை வர வேண்டி சாமி, அம்பாள், முருகன் தன் மூவரையும் தன் மார்பகத்திலே வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்ப ஈரேழு 14 லோகத்தில் உள்ள 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் ஏதாச்சும் சித்தி வரணும்னா பூமியில வந்து மாறுவிடம் தெரித்து தியானம் பண்ணுவாங்க. அப்பதான் அந்த சித்தி கிடைக்கும். பூமியில மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு. அப்ப பெருமாள் என்ன பண்றாரு, பெருமாளை நோக்கி இந்திரன் 1000 வருடங்கள் தவம் பண்றார். பெருமாளை நோக்கி தவம் பண்ணோன்னு பெருமாள் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். நீங்க கும்புறீங்களே சாமி, அதை கொடுங்க, நான் இந்திரலோகத்தை வச்சு பூஜை பண்றேங்கிறார். அப்படியே ஆகட்டும்னு பெருமாள் கொடுத்துறார். பெருமாள் கொடுத்ததை எடுத்துக்கொண்டு போய் இந்திரன் வச்சு இந்திரலோகத்தை வச்சு பூஜை பண்றாரு. இந்திரலோகத்துல எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் இந்திரலோகத்துல நிறைய ஆரம்பிக்குது. 33 கோடி தேவருடைய பார்வையும் இந்திரலோகத்தை நோக்கி திரும்புது. அதே மாதிரி அசுரருடைய பார்வையும் திரும்புது. அப்ப என்ன பண்றாங்க, அசுரர்கள் தேவலோகத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க. அப்ப தேவர் என்ன பண்றாரு, தேவேந்திரன் போரிட்டு பார்க்கிறார், போரிட்டு பார்க்கிறார். ஒரு கட்டத்துல போர்ல தோத்து போயிடுறார். தோத்து போனோம்னா சாமிகிட்ட போய் போறார், சாமி என் தேவலோகமே பறி போயிட்டு என்னை காப்பாத்தி கொடுங்கன்னு. அதுக்கு சாமி சொல்றார், நேரா பூலோகத்துக்கு போ. பூலோகத்துல முசுகுந்தங்கிறவர், குரங்கு முகமும் மனித உடம்பும், குரங்கிலிருந்து மனிதன் பரிணாமிக்கிறதுக்கு முன்னாடி அவனை போய் கூப்பிடு, அவனை ஜெயிச்சு கொடுப்பாங்கிறார். நேரா தேவேந்திரன் வந்து முசுகுந்தரை கூப்பிடுறாரு. முசுகுந்தா, எனக்காக உன்னை சாமி போட சொல்லியிருக்காருன்னு, எம்பெருமானே உனக்கு உன்னை போட சொல்லியிருக்கானான்னு சொல்லிட்டு இவர் போரிட்டு ஜெயிச்சு கொடுத்துறாரு. சொன்னார், முசுகுந்தா எனக்காக நீ போரிட்டு ஜெயிச்சு கொடுத்ததுனால இந்த இந்திரலோகத்துல என் மனிதன் ஆசைப்படக்கூடியது அத்தனையும் இருக்கு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கங்கிறார். முசுகுந்தன் சொல்றாரு, மனிதன் ஆசைப்படக்கூடியது அத்தனையுமே நிலையில்லாதது, நிலைய உள்ள ஒண்ணு எம்பெருமான் மட்டும்தான், அதனால இந்த சிவபெருமானை கொடுன்னு கேட்கிறார். 1000 வருடங்கள் தவம் பண்ண சாமியை ஒரு குரங்கு கேட்கிறாரு. என்ன பண்றாரு, மறுநாள் காலையில வாங்குறார். மறுநாள் காலையில அந்த ஒரிஜினலோட சேர்த்து 6 நகல் வைக்கிறார். 6 1 7 வரிசையா இருக்கு. முசுகுந்தா அந்த 6 1 7 இருக்கு, இந்த 7 உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கங்கிறார். முசுகுந்தர் என்ன பண்றாரு, கண்ணை மூடி தியானம் பண்றாரு. அகத்தியர் வன்ரூபத்துல போய் திருவாரூர் தாகேசனை காட்டி கொடுக்குறார். அப்பதான் சொல்றாரு, என்னை விட மிகப்பெரிய சிவபக்தனி உன்னை ஏமாத்த நினைச்சதுனால இந்த 6 1 7 எடுத்துட்டு போய் ஈரேழு 14 லோகத்துல பூமி மேல நிழல் படும், அதான் சப்த விடங்க ஸ்தலம்னு அங்க கொண்டு பிரதிஷ்டை பண்ணினார். அதான் சப்த விடங்க ஸ்தலங்கள்ல திருவாரூர்ல எல்லாம் சிறப்பு.
திருக்காராயில சாமியை பார்த்தா கண்ணோய் தீரும் சிறப்பு. திருக்கோயில சாமிக்கு அமாவாசை அமாவாசை அன்னைக்கு தைலம் சாத்துவாங்க, தைல காப்புன்னு சிறப்பு. எங்க திருவாய்மூர்ல அஷ்டபைரவன் சிறப்பு, திருமறைக்காட்டுல துர்க்கை சிறப்பு, நாகப்பட்டினத்துல ஏலாச்சி அம்பாள் சிறப்பு, திருநள்ளாத்துல சனீஸ்வரன் சிறப்பு. இதுதான் சப்தவிடங்க தலங்களே தனிச்சிறப்பு. இந்த சப்தவிடங்க ஸ்தலங்கள்ல அதான் அந்த 7 14 லோகத்துல நேராக பூமி மேல நிழல் படுறதுனால இதான் சப்தவிடங்க ஸ்தலங்கள்ங்கிறது. ஏழுலையும் எம்பெருமானே 7 14 லோகத்துக்கும் அவரே ராஜாங்கிறனால அவர் பார்வையில நவகிரகங்கள் கை கட்டி நிற்கும். அதனால அந்த 7 கோயில்லையும் இங்க நீங்க வராந்தா உங்க தாத்தா சிவடையரா இருந்து சிவகடாட்சம் பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த 7 கோயிலையும் அவங்க கூப்பிடுவாங்க. அவர் சிவபெருமானை கும்பிட்டா மட்டும், அவர் நினைச்சா மட்டும்தான் அவர் கோயிலுக்கு வர முடியும். இந்த 7 கோயிலுங்கிறது முசுகுந்தர் முகம் அப்படிங்கிற சொல்றது குரங்கு முகத்திலிருந்து மனிதன் தோன்றதுக்கு முன்னாடி. இதெல்லாம் இதுல வருடங்கள்லாம் சொல்ல முடியாது இந்த சப்தவிடங்க ஸ்தலங்களுக்கு. அதனால எண்ணற்ற வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் இது. இதுல நாயன்மார்கள் அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர் இவங்க சொல்லுவாங்க. இவங்க அந்த காலங்களில் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்ப எங்க சிவன் கோயில் இருக்கோ அங்க சாமியை பார்ப்பாங்க. அவங்க மனசுல சாமி வருவார். எப்படி சாமியை பார்க்குறாங்களோ அப்படியே பதியங்களா பாடி வச்சுட்டு போவாங்க. அதுதான் 276 கோயில். அந்த 276 கோயில் ஸ்ரீலங்கால 2 இருக்கு, ஆந்திராவில் 1 இருக்கு, பாக்கி 276 கோயில், 73 கோயில்கள் காவிரி வடகரை தென்கரையில் இருக்கிறது. அப்ப திருமறைக்காட்டில் அப்பர் பெருமானுக்கு 80 வயசு, ஞானசம்பந்தருக்கு 8 வயசு. இவங்க ரெண்டு பேரும் திருமறைக்காட்டுக்கு போறாங்க. மந்திரத்தால் கட்டப்பட்ட கதவை இவர் ஞானசம்பந்தர் என்ன பண்றாரு, ஒரே ஒரு பதியம் பாடுறார், கதவு திறந்துருது. அப்பர் பெருமான் 10 பாட்டு பாடுறார், 10வது பாட்டு கதவு சாத்துது. அப்ப அப்பருக்கு ஒரு சின்ன ஆதங்கம், சின்ன குழந்தை பாட்டை கேட்டுன்னு உடனே வந்துட்டான், நம்மளை மட்டும் 10 பாட்டு பாட விட்டானே, அப்ப இன்னும் நம்ம சாமிகிட்ட நெருங்கலையோன்னு அவருக்கு ஒரு ஆதங்கம். அப்ப என்ன பண்றாரு, அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காரு. சாமி என்ன பண்றாரு, ஒரு வயசான கோலத்துல இங்கேருந்து போய் அவர் அழைச்சிட்டு வர்றாரு வான்னு. அவர் அழைச்சிட்டு வரப்பே சொல்றாரு, சாமியோடைய வேஷ்டிக்கும் அவருடைய துண்டுக்கும் சம்பந்தமே இல்லையா, அவருடைய உடம்பு தேஜஸ் தான் இருந்துச்சு. அதான் சொல்றாரு, பொருந்தாத செய்கை புரிய கண்டேன்கிறார். இங்க வர்றாரு சாமி அழைச்சிட்டு வந்து சாமியை விட்டுட்டு மறைஞ்சிடறார். மறைஞ்சிட்டு வந்தோடனே அப்பர் பெருமான் கேட்கிறார், எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டேன், அங்கேயே வந்து அடையாளம் தென்கே தோன்றும் திருவாய்மூருக்கே வாவென்று போனான் அவன் யாரோன்னு முதல்ல திட்டார். அப்ப விநாயகர் பெருமான் சொல்றாரு, அழைச்சிட்டு வந்தது அப்பா தான் அழைச்சிட்டு வந்தாரு, அப்பா அந்த ஒளிஞ்சிருக்காரு அப்படிங்கிறார். அப்ப விளக்க பார்த்து அவர் பாடுறார், தீண்டிற்கரிய திருவொன்றினால் மீண்டிருக்கும் விதித்தார் அரக்கன்றனை வேண்டிக் கொண்டேன் என் Thiruvaaymoor விளக்கினை தூண்டிக் கொள்வாயோ என்றுமே தோன்றுமேங்கிறார். விளக்கு தானா எரியுது. மாமரைக்காடுங்கிறது திருமறைக்காடு, இது வேதம் பிறந்த ஊர், இங்க மகாபாரதம் நடந்த ஊர். இங்க அர்ஜுனுடைய வில்பட்டு மாவோடு ரெண்டா போடாதான் விழுந்த மாவடின்னு. இங்க பாத்தீங்கன்னா அந்த வேதாரண்யங்கிறது வேதம் பிறந்த ஊர். இங்க மாதிரி அம்பாள் உட்கார்ந்த இடம் ஏந்திரிச்ச அதான் அந்த புராணங்களா மருவி வருகிற இங்க மகாபாரதம் நடந்த ஊருங்கிறனால வேதாரண்யத்தில் திருமறைக்காட்டிலேருந்து இங்கே 30 கிலோமீட்டர் இங்கே வந்து அப்பர் பெருமானை காட்சி தரார். எப்படி காட்சி தராருன்னா, இடையில சாமியை பார்த்தப்ப சாமியோட அவருடைய துணிக்கும் அவருடைய உடம்புக்கும் சம்பந்தம் இல்லையா.
அதான் சொல்றாரு, பொருந்தாத செய்கை புடிய கண்டுன்னு சொன்னா இங்க வந்து சாமி என்ன பண்றாரு, காட்சி தராராம். எப்படி காட்சி தராருன்னா, பாலினும் நன்மொழியால் ஒரு பாதம் கண்டேன், பதினம் கணமும் பயிலக் கண்டேன், நீல நிறம் உண்ட கண்டம் கண்டேன், நெற்றியில் முதல் கண்டேன், பெற்றம் கண்டேன், காலை கதிர்சை மதியம் கண்டேன், கரந்தை திருமுடிவேல் தோன்றக் கண்டேன், மாலை சடையும் முடியும் கண்டேன், என் வாய்முறைகளை நான் கண்டவாரேன். அப்பர் பெருமான் பிறந்த ஒரு Tiruvaaymoor, பண்ருட்டிக்கு பக்கத்துல இருக்குது. அப்பர் பெருமானுக்காக பலவிதமான லீலைகளை செய்தனால இது லீலா ஹஸ்தியபுரம்னு பேர். அப்பருக்காக காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. அப்பர் பெருமான் பிறந்த ஒரு Tiruvaaymoor, அப்பருக்கு காட்சி கொடுத்த ஒரு Thiruvaaymoor. Thiruvaaymoor இது திருவாய்மூர்ல அப்பர் பெருமானுக்காக காட்சி கொடுத்த ஸ்தலங்கள். அப்பருக்காக பலவிதமான லீலைகளை செய்தனால லீலா ஹஸ்தியபுரம்னு பேர். இதனால அப்பர் பெருமானுக்குங்கிறது இங்க ஒரு வைபவங்கள் உண்டு. இங்கே சொல்றாரு, தீண்டற்கரிய திருவுன்றால் மீண்டற்க மிதித்தார் அரக்கன்றனை வேண்டிக் கொண்டேன் என் Thiruvaaymoor விளக்கனை தூண்டிக் கொள்வாய் என்று சென்ற. இங்க வந்துட்டு போனாலே பூர்வ ஜென்மத்துடைய பலன் இருந்தா மட்டும்தான் இங்க வரும். அவர் கூப்பிட்டு இங்க நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறுங்கிறது ஐதீகம். கண்டிப்பா எல்லாரும் வந்து பைரவருடைய அருள் புரியணும்னு வேண்டிங்க. பைரவருடைய ஆசி எல்லாருக்கும் இருக்கணும்ட்டு வேண்டிங்க.